Hi friends, welcome to Lima's Life. இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி வச்சு ஒரு jam பண்ண போகிறோம். அதுவும் ஸ்வீட் கிரேவிங்காக இருக்கிறவங்களாம் வந்து இதை ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா jam தக்காளின்னு விற்கும் கடையில் இந்த மாதிரி இருக்கும். இது நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க நாளா. இப்போ வந்து நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் இந்த தோல் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்படி தனியாக செப்பரேட் ஆகிடும். நீங்கள் டேரெக்டாக மிக்சியில் போடாமல் இந்த மாதிரி ஒன்றும் அதிகமாக கட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈவனாக கிரைண்ட் ஆகும். மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஒரு சும்மா ஒரு ரெண்டு சுற்று சுற்றினாலே உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி வந்துடும். இப்போது நான் இதுக்கு வந்து இரும்பு வானல் எடுத்துருக்கேன். இரும்பு வானலில் கொஞ்சமாக நீங்கள் நெய் விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் நான் விட்டுருக்கேன். இப்போ நம்ம முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் திராட்சை போடுங்க. முன்னாடியே திராட்சை போட்டிங்கன்னா திராட்சை மட்டும் கருகிடும். இப்போ ரெண்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கூட எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நீங்கள் நல்லா சுருள வதக்கி விடுங்க. இதில் வந்து நான் எந்த அளவுக்கு தக்காளி எடுத்துக்கணும் அதில் ஹாஃப்ல வந்து நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். நீங்கள் வெல்லம் வேணும்னா கூட பொடிச்சு போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்தோடனே உங்களுக்கு கலர் பாருங்க, நல்ல ஒரு கலர் வந்திருக்கு. அல்வா பதத்துக்கு கலர் வந்திருக்கு. நீங்கள் எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் இதில் ஆட் பண்ண தேவையே இல்லை. ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கிறேன், ஸ்வீட் கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்கு. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுக்கோங்க. கலக்கும் போது ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூன். கொஞ்சமாக நெய் விட்டு நீங்கள் கலந்துட்டு வாங்க.
ஃபைனலாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். இதை நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்திங்கன்னா நெய் நம்ம ஊற்றுற நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். நம்மளுக்கு சூப்பரான tomato jam வந்து ரெடி ஆகிடும். இது நீங்கள் ப்ரெட்டில் வச்சு சாப்பிடலாம், சாதாரணமாகவே சப்பாத்திலையும் சாப்பிடலாம். ஒரு சாப்பிட்டு முடிச்சுன்னு ஒரு ஸ்வீட் சாப்பிடணுன்னு கிரேவிங் இருக்கும்ல, அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு ஈஸியாக சாப்பிட்றலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த tomato jam recipe கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏலக்காய் பொடியோட அந்த வாசத்தோட நெய் முந்திரி ஒரு ரிச்சான ஸ்வீட்டு கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க.
ஏலக்காய், முந்திரி எல்லாம் சேர்த்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.